அது இன்று இருபத்தோராம் தேதி எங்களுடைய தேர்தல் பிரச்சாரத்தை நெல்லித்தோப்பு சட்டமன்ற தொகுதியிலிருந்து நானும் மரியாதைக்குரிய ஜான்குமார் அவர்களும் மாண்புமிகு புதுவை மாநிலத்துறை காங்கிரஸ் கட்சியுடைய தலைவர் நமச்சிவாயம் அவர்களும் மாண்புமிகு சிவா அவர்களும் மாண்புமிகு சிவகுமார் அவர்களும் மாண்புமிகு நாசிம் அவர்களும் மாண்புமிகு முன்னாள் முதலமைச்சர் இந்த தொகுதியினுடைய சட்டமன்ற உறுப்பினர் இருந்த திரு ஜானகிராமன் அவர்களும் மற்றும் எங்களுடைய புதுவை மாநிலத்துறை மாண்புமிகு அமைச்சர்கள் கந்தசாமி அவர்களுடைய பொறுப்பில் உள்ள இந்த வார்டு மற்றும் மாண்புமிகு அமைச்சர்கள் மல்லாடி கிருஷ்ணாராவ், மாண்புமிகு அமைச்சர் ஷாஜகான், மாண்புமிகு அமைச்சர் கமலக்கண்ணன் எல்லாம் சேர்ந்து ஒருங்கிணைஞ்சு மரியாதைக்குரிய சட்டமன்ற உறுப்பினர்கள் சட்டமன்ற உறுப்பினர்கள் லட்சுமி நாராயணன் அவர்கள், மரியாதைக்குரிய சட்டமன்ற உறுப்பினர்கள் விஜயவேணி அவர்கள், மரியாதைக்குரிய அனந்தராமன் அவர்கள் அரசு கொறடா, அது மட்டுமல்லாமல் மற்ற ஜெயமு மரியாதைக்குரிய ஜெயமூர்த்தி அவர்கள், மரியாதைக்குரிய அங்காளன் அவர்கள், ஏழுமலை, நல்லா எல்லாரும் சேர்ந்து ஒட்டுமொத்தமாக எங்களுடைய கூட்டணி கட்சி தலைவர்களாம் காங்கிரஸ் திராவிட முன்னேற்ற கழக கூட்டணி, அது மட்டுமல்லாமல் புதிய நீதி கட்சி, படைப்பாளி மக்கள் கட்சி, இந்திய யூனியன் முஸ்லீம் லீக், மனிதநேய மக்கள் கட்சி, இந்திய குடியரசுக் கட்சி, மாணவர் கூட்டமைப்பு, பிற்படுத்தப்பட்ட அமைப்பினுடைய தலைவர்கள் எல்லாம் ஒருங்கிணைந்து தேர்தல் பிரச்சாரத்தை ஆரம்பித்தோம். இன்று எங்களுடைய தேர்தல் பிரச்சாரம் ஆறாவது நாளாக இன்று நடந்து கொண்டிருக்கிறது. மக்கள் மத்தியில் குறிப்பாக இந்த நெல்லித்தோப்பு சட்டமன்ற இடைத்தேர்தலை பொறுத்த வரைக்கும் இந்த தொகுதி மக்கள் முன்னேற்றத்தை விரும்புகிறார்கள். இந்த தொகுதி மக்கள் மத்தியில் நிறைய எதிர்பார்ப்புகள் இருக்கின்றன. ஏற்கனவே நாங்கள் சொன்னது போல எங்களுடைய காங்கிரஸ் திராவிட முன்னேற்ற கழக கூட்டணி ஆட்சியில் நான்கு மாத காலம் எங்களுடைய செயல்பாடுகளை சந்தி கணிக்கு கணித்து இந்த நெல்லித்தோப்பு ம பகுதி மக்கள் காங்கிரஸ் திராவிட முன்னேற்ற கூட்டணிக்கு ஆதரவு அளிக்கிறார்கள். குறிப்பாக இந்த ஆட்சியில்தான் வளர்ச்சி ஏற்படும் என்று அவர் நினைக்கிறார்கள். நானும் மாண்புமிகு அமைச்சர் பெருமக்களும் இரவு பகல் பாராமல் உழைத்து புதுவை மாநிலத்தில் வளர்ச்சி ஏற்பட வேண்டும் என்பதற்காக மரியாதைக்குரிய எங்களுடைய தலைவர் அன்னை சோனியா காந்தி அவர்கள் தலைமையிலேயும், மரியாதைக்குரிய எங்களுடைய இளம் தலைவர் ராகுல் காந்தி அவர்கள் தலைமையிலேயும், மரியாதைக்குரிய டாக்டர் கலைஞருடைய ஆசையோடும், மரியாதைக்குரிய ஸ்டாலின் ஐயா அவருடைய ஆசையோடும் நாங்கள் பணிபுரிந்து வரோம். இந்த தேர்தல் இடைத்தேர்தலை பொறுத்த வரைக்கும் மக்கள் எங்கள் நெல்லித்தோப்பு சட்டமன்ற தொகுதி மக்கள் எங்கள் பக்கம் இருக்கிறார்கள். அவர்கள் எங்கள் பக்கம் இருக்கிறதுக்கு முக்கிய பங்கு மரியாதைக்குரிய ஜான்குமார் அவர்களை சாரும். ஏனென்று சொன்னால் அவர் இந்த தொகுதியில் தொடர்ந்து அவர் செய்த பணியின் காரணமாக மக்கள் காங்கிரஸ் திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு ஒட்டுமொத்தமாக வாக்களிக்க மக்கள் விருப்பத்தை நாங்கள் நேரடியாக சந்திக்கும் போது தெரிவிக்கிறார்கள். ஆகவே என்னுடைய மனமார்ந்த நன்றியை நெல்லித்தோப்பு சட்டமன்ற தொகுதி மக்களுக்கும் அதற்கு உறுதுணையாக இருந்த மரியாதைக்குரிய ஜான்குமார் அவர்களுக்கு நான் தெரிவித்துக் கொள்கிறேன்.
அல்லாமல் pondicherry முழுவதும் ஒரு மிகப்பெரிய எழுச்சியை என்னால் காண முடிகிறது. அதுவும் இங்குள்ள வாக்காளர்களுடைய அவர்களுடைய மனநிலையை பார்க்கும் பொழுது கண்டிப்பாக ஒரு மிகப்பெரிய வெற்றியை எங்களுடைய அருமை சகோதரர் அருமை தலைவர் திரு நாராயணசாமி அவர்கள் பெறுவார்கள் என்பதில் சந்தேகமே இல்லை எங்களுக்கு.